திமுகவின் ஆரிய எதிர்ப்பு சுட்டிக்காட்டி பதிலடி கொடுத்த இடும்பாவனம் கார்த்திக். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நாங்கள் ஆரிய கொள்கைகளை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஆட்கள் என மேடைக்கு மேடை இந்த திமுகவினர் முழக்கமிடுகிறார்கள். ஆனால் செயல்பாட்டு அளவில் பல இடங்களில் ஆரியர்களை ஆதரித்தும் ஆரிய கொள்கைகளை ஆதரித்தும் இந்த திமுகவினர் வேலை பார்த்து வருகிறார்கள். குறிப்பாக sv Sekar பாஜகவின் சித்தாந்தத்தை ஏற்றிருந்தவர், பின்னர் தற்போது தன்னை திமுகவில் இணைத்து கொண்டுள்ளாருங்க. பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து மிகவும் தரந்தாழ்ந்து பேசியவர் தான் இந்த sv Sekar. இந்த sv Sekar குற்றவாளி என நீதிமன்றமே உத்தரவு பிறப்பித்திருக்குங்க. அப்படி இருந்தும் திமுகவின் மேடையில் அமைச்சர்களின் முன்னிலையில் சமஸ்கிருத மந்திரம் மூத பரிவட்டம் கட்டி மலர் மரியாதை இந்த sv சேகருக்கு செய்யப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் தற்போது வைரலாக பரவிட்டு இருக்குங்க. முதல்ல அந்த காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
இது திராவிட மாடல் மரியாதை. அதை அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு திராவிடனாக தலைவர் முன்னாடி திராவிடன் என்று அறிவித்திருக்கின்ற அண்ணன்.
இந்த செயலை சுட்டிக்காட்டி நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காருங்க. இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண் பத்திரிகையாளர்களை இழிவாக எழுதிய விவகாரத்தில் குற்றவாளி என நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட sv சேகருக்கு திமுகவின் மேடையில் அமைச்சர்களின் முன்னிலையில் சமஸ்கிருத மந்திரம் மூத பரிவட்டம் கட்டி மலர் மரியாதை செய்யப்படுகிறது. சமஸ்கிருத மந்திரம் ஊதி sv சேகருக்கு மாலை அணிவிப்பதை திராவிட மாடல் மரியாதை என கூறி புலகாகிதம் அடைந்து நன்றி தெரிவிக்கிறார் அமைச்சர் மா. சுப்பிரமணியன். இந்த மானங்கட்டத்தனத்தை கண்டிக்க துப்பு இருக்கா பெரியாரிஸ்டுகளுக்கு? இதுவாடா ஆரிய எதிர்ப்பு இயக்கம் என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காருங்க. ஆரிய கொள்கைகளை நாங்கள் எதிர்க்கிறோம் என பேசிய இந்த திமுக இன்று ஆரியருக்கு திமுக மேடையில் பரிவட்டம் கட்டி அழகு பார்த்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.